இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகன் 188உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன் செய்திகள். பிரித்தானியாவே இன்று மத்திய லண்டன் பகுதியில் 2 நிமிட மௌன அஞ்சலி. அதாவது 106 வருடங்களாக உலக போரினால் மரணித்த இராணுவ வீரர்களை நினைத்து மத்திய லண்டனில் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்களும் அவர்களுடன் சேர்ந்து அரசியல் தலைவர்களும் இராணுவ வீரர்கள், கடற்படையினர், தரப்படையினர், விமானப்படையினரும் சேர்ந்து 2 பிக் பென் மணி அடித்து 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. குதிரைப்படையினர் தொடர்ந்து பீரங்கி வெடித்து அதனை நிறைவு செய்தனர். பிரித்தானியாவில் முக்கிய நகரங்களில் இந்த மௌன அஞ்சலி கடைபிடிக்கப்பட்டது. மேலும் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இன்றைய தினம் உலகப்போரில் நினைவு கூர்ந்த நாளையொட்டி பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோனுடன் இங்கிலாந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். வரவு செலவு திட்டத்தினால் இதுவரை 9 பாடசாலைகள் மூடப்பட்டு விட்டன. இப்போது ஆக்ஸ்போர்ட் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் பெற்றோருக்கு கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது அந்த பாடசாலையை மூடுவதற்காக. அத்துடன் 10வது பாடசாலை ஆகும் இது. மேலும் ஒரே நிறுவனமான 4 நிறுவனங்களை கொண்ட நிறுவனமும் மூடப்பட இருக்கிறது. அதாவது கடந்த வரவு செலவு திட்டத்தினால் வரி உயர்ந்ததினால் இந்த பாடசாலைகள் மூடப்பட்டன. இப்போது இந்த முதலில் இந்த நிறுவனமும் மூடப்பட இருக்கிறது. வருடத்துக்கு 50 மில்லியன் வருமானம் இழக்கும் இந்த நிறுவனம் மூடப்படுவதனால் 150 பேர் வேலையை இழக்க நேரிடும். மேலும் வரவு செலவு திட்டத்தின் காரணமாக இப்போது விவசாயிகள் கூட தமது தோட்ட காணிகளை விற்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது இங்கிலாந்தில். மான்செஸ்டர் பகுதியில் நேருக்கு நேராக சென்ற பேருந்து மோது, அதாவது இரட்டை தட்டு பேருந்து 2 நேர் நேராக வந்து மோதியதில் கடந்த சனியன்று 17 பேர் காயமுற்றனர். பிரித்தானிய அரசு 25ஆம் ஆண்டுக்கான தற்காலிக வேலை விசா திட்டத்தை அறிவித்துள்ளது. அதாவது 2000 கோழிப்பண்ணையில் வேலை செய்பவர்களுக்குமாகவும் தோட்டத் தொழிலாளர்கள் வேலை செய்வதற்கு 43,000 பேருக்கும் விசா, அதாவது சீசன வேலை விசாவை வழங்கும் திட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
பிரித்தானியாவில் தற்போது 11 மில்லியன் பேர் மக்கள் வேலையில்லாமல் இருக்கிறார்கள். இவர்கள் நோய் காரணமாகவும் குடும்ப சூழல் காரணமாகவும் குடும்ப உறுப்பினர்களை கவனிக்க வேண்டி இருப்பதனால் அவர்கள் வேலைக்கு செல்லவில்லை. மேலும் 1.7 மில்லியன் பேர் வேலைக்கு செல்ல ஆயத்தமாக இருக்கும் நிலையில் அவரது போதிய ஊதியம் கிடைக்காமையினால் அவர்கள் செல்லவில்லை. 58 வீதமானவர்கள் இந்த வேலை செய்ய விரும்புகிறார்கள் என, அதாவது ஊதியம் பெறும் வேலையை செய்ய விரும்புவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கவுன்சில் வீடுகள் விற்பனைக்கு இல்லை. அதாவது கிராம சபையினால் வழங்கப்படும் வீடுகளை இனி அந்த வீட்டு உரிமையாளர்கள் வேண்ட முடியாது. ரைட் டு பை என்னும் புதிய சட்டத்தின் மூலம் இந்த வீடுகளை இவர்கள் வேண்ட முடியாது. 1980ஆம் ஆண்டு முதல் முதலில் இந்த திட்டத்தை மார்கரெட் தட்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தி வைத்துள்ளார். இதுவரை 20 லட்சம் வீடுகள் அப்படி விற்கப்பட்டு விட்டன. மேலும் விமானங்களில் வழங்கப்படும் உணவுகள் தற்காலிகமாக வழங்கப்பட மாட்டாது. கெட்விக், கீத்ரூ, லண்டன் சிட்டி விமான நிறுவனங்கள் நீண்ட தூரமோ அல்லது குறுகிய தூரமோ செல்லும் பயணிகளுக்கு உணவு வழங்கப்பட மாட்டாது என்று தெரிவித்திருக்கிறது. காரணம், உணவு வழங்கும் நிறுவனம் அதில் பணியாற்றுபவர்கள் வேலை நிறுத்தம் காரணமாக இந்த வாரம் முதல் மார்கழி வரை இந்த உணவு வழங்குவதை நிறுத்தி இருக்கிறார்கள். சென்ற சனியன்று கிங்ஸ்பெரி ரோட்டில் வீதியால் சென்ற ஒரு 60 வயது பெண்ணை வாகனம் மோதியது. அந்த வாகனம் மோதியதில் அந்த பெண் உடனடியாக இறந்துவிட்டார். வாகன சாரதி தப்பி ஓடிவிட்டார். போலீசாரும் முதலுதவியாளரும் வந்து காப்பாற்றிய போரில் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வங்கி வட்டி வீதத்தை குறைத்திருக்கிறது. 5 வீதமான வட்டி வீதத்தை இப்போது 0.25 வீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது வட்டி வீதம், இங்கிலாந்தின் வட்டி வீதம் 4.75 வீதமாகும். கூகுள் நிறுவனத்துக்கு 20,000 கோடி அபராதம் ஏன்? பிரித்தானியாவை சேர்ந்த விவான் ராப் அடர் ராப் தம்பதியினர் 2006ஆம் ஆண்டு வேலையை விட்டுவிட்டு பவுண்டன் என்னும் இணையதளத்தை புதிதாக தொடங்கினர். இப்போது 26,000 கோடி அபராதம் கட்ட வேண்டி இருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவோம். நகுலவதி தில்லைதேவன். நன்றி.